தலைமை பண்பே இல்லாத ஒரு தலைவர். இது இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு கோர்ட்டு எனக்கு எந்த அரசியல் தலைவரையும் இவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணதே கிடையாது. ஒரு தலைமை பண்பு இல்லாத ஒரு தலைவர் ஓடி ஒளிஞ்சிட்டாரு அப்படிங்கிறத ஒரு பட்டவர்த்தனமாக கோர்ட்டு டிக்ளேர் பண்ணுதுன்னா அப்புறம் நீங்கள் எவ்வளோ ஒரு அசிங்கமான விஷயம்.
ம், ம்.
நீங்கள் மட்டும் நீங்களும் ஓடிட்டீங்க, அவங்க கூட இருந்தவங்க எல்லாமே ஓடி போயிட்டீங்களே கரூரை விட்டுட்டு. நீங்கள் தானே இருந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு கோர்ட்டு கேட்குது. பாருங்க, கேட்ட கேள்வி சரியான கேள்வின்னு வச்சுக்கோங்களேன். 2 3 விஷயம், மொத்தம் 6 கேஸ் போட்டீங்க. ஒன்று புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார் ஜாமீன் மனு ஒன்று, ரெண்டாவது சிபிஐ வழக்கு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வழிகாட்டு முறை, அதாவது நடத்துறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து வழிகாட்டு எல்லாத்தையும் பிடிச்சி பொட்டி பொட்டி பொட்டின்னு பிடிச்சி எடுத்துருச்சு. நீங்கள் ஒரு மெச்சூரிட்டியான ஆள்கிட்டனா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட புரிய வைக்க முடியும்.
ம், ம்.
எதுவுமே தற்குறிகள்கிட்ட என்ன புரிய வைப்பீங்க? நீங்கள் கோர்ட் அழகாக சொல்லிடுச்சு, தற்குறிகளுக்கு தலைவனும் தற்குறியா தெரியுதே அப்படின்னு சமூக வலைதளங்களில் வந்த வார்த்தையை கிட்டத்தட்ட கோர்ட்டு மறைமுகமாக சொல்லிடுச்சு.
ம்ஹ்ம்.
நீங்கள் வந்து உண்மையிலேயே இந்த சம்பவத்தில் நீங்களாம் பார்த்தீங்களா? கோர்ட்டு கேட்குற கேள்வி அதுதான் பாருங்க. நீங்கள் இதெல்லாம் உணர்ந்து தான் இருக்கிறீங்களா தலைவராக? நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்களா? நீங்கள் ஏர்போர்ட்டில் முதற்கொண்டு அவங்க ஓடுறதுலேருந்து எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால நீங்கள் அட்டை எல்லாமே இவங்க அக்யூஸ்டு, என்ன டைரக்ட் இன்வால்மெண்ட் உள்ள ஒரு அக்யூஸ்ட் இவங்க எல்லாமே.
ம்.
இனியும் அவர் திருந்தவில்லை என்றால் தவெகவை கலைச்சிட்டு அவர் போயிட வேண்டியதான். எனக்கு என்னமோ இப்போ இருக்க சூழ்நிலையும் அவர் வந்து இந்த எலெக்ஷனில் நிற்பாரான்னு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம், வணக்கம்.
சார், நீதிமன்றத்தில கடுமையான பரபரப்பான வாதத்துக்கு மத்தியில இப்போது நம்ம உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறோம். பல காட்டமான தங்களுடைய அதிருப்திகள வந்து தவெக தரப்பு மீது நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் வந்து வெளிப்படுத்தினத நம்ம தொலைக்காட்சியில பார்த்திருப்போம். கடுமையான விமர்சனங்கள். இது ஒரு கட்சியா? என்ன இது? அப்படின்ற மாதிரி கேட்கிற அளவுக்கு தங்களுடைய பதிவு வந்து பதிவு செஞ்சிருக்கார் நீதியரசர்.
ஆமாம்,
இந்த முழு சாராம்சத்தை எப்படி சார் பார்க்கிறீங்க?
இல்லை ஹக்கீம், இதை தான் எதிர்பார்த்துச்சு திமுக. திமுக எதிர்பார்த்தது காரணம் என்னன்னா, நம்ம எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அது அரசியலுங்க பாரு. அங்கே ஒருத்தர் இருக்காரு, தலைமை பண்பே இல்லாத ஒரு தலைவர். என்ன இது இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு கோர்ட்டு எனக்கு எந்த அரசியல் தலைவரையும் இவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணதே கிடையாது.
ம்.
புரியுதுங்களா? ஒரு தலைமை பண்பு இல்லாத ஒரு தலைவர் ஓடி ஒளிஞ்சிட்டாரு அப்படிங்கிறத ஒரு பட்டவர்த்தனமாக கோர்ட்டு டிக்ளேர் பண்ணுதுன்னா அப்போ நீங்கள் எவ்வளோ ஒரு அசிங்கமான விஷயம்.
ம், ம்.
ம்.
நீங்க மட்டும் நீங்களும் ஓடிட்டீங்க, அவங்க கூட இருந்தவங்க எல்லாமே ஓடி போயிட்டீங்களே கரூரை விட்டுட்டு. நீங்க தானே இருந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு கோர்ட்டு கேட்குது பாருங்க. கேட்ட கேள்வி சரியான கேள்வின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க 2, 3 விஷயம், மொத்தம் 6 கேஸ் போட்டீங்க. ஒன்று புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார் ஜாமீன் மனு ஒன்று, ரெண்டாவது சிபிஐ வழக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வழிகாட்டு முறை, அதாவது நடத்துறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து வழிகாட்டு எல்லாத்தையும் பிடிச்சி புட்டி புட்டி புட்டின்னு பிடிச்சி எடுத்துருச்சு கோர்ட். ஃபஸ்ட்டு ஏற்கனவே சொன்னது நம்ம முதல்ல பேசிட்டோம்.
ம்.
என்ன சிபிஐ வேணுமா வேணாமாங்கிறது இது ரொம்ப இப்போதான் ஆரம்ப கட்ட விசாரணை, அதனால தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனுடைய அவர் வந்து போட்ட பதிவு
அந்த எடுத்து காமிச்சிருக்கிறாங்க அரசு வழக்கறிஞர்கள்.
போட்டு அதை சொல்லிடுச்சு, நீங்கள் வந்து ஒரு சிறிய வார்த்தை தான் வந்து மிகப்பெரிய பேராபத்தை விபரீத்தையும் பேராபத்தையும் ஏற்படுத்தும், உடனே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிடுச்சு.
பெரிய விபரீதத்தை ஏற்படுத்திரும்.
நீங்கள் டெல்லிக்கு போய் தனி விமானத்தில் போனாலும் ஏற்றிட்டு போய் அநேகமாக கிளம்பிடுவாங்கன்னு வச்சுங்களேன் போலீஸு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதுக்கு அடுத்தது வழிகாட்டு முறைகள் அந்த வழக்கில் தான் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறார் விஜய். என்ன காரணம்னா, நீங்கள் இதை அவர் என்ன சொல்றாங்க, நீங்கள் விபத்து ஏற்படுத்தி அந்த பஸ்ஸை சீஸ் பண்ணியிருக்கணும் நீங்கள்.
ம்.
அந்த வீடியோ எல்லாத்துலேயும் வந்தது. அதாவது அந்த தொண்டர்கள் சைடில் போவாங்க, நீங்கள் ரைட் சைடு வண்டியில் போகிறப்போ அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆவாங்கன்னு வச்சுக்கலாம்.
ஆமா.
அந்த வீடியோக்கள்லையும் பார்த்துருக்கோம், எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு தெளிவாக சொல்லிட்டு, ஒரு தலைவருக்கான தலைமை பண்பு இல்லை விஜய்க்கு அப்படிங்கிறது
ஹிட் அண்ட் ரன் அந்த வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்களா?
பதிவு செஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
ஏன் பதிவு செய்யாம வுட்டீங்க?
ஏன், என்ன காரணம், உங்களை ஏன் தடுக்குது அப்படின்னு கேட்குது கோர்ட். சரி, ஒரே ஒரு விஷயம்தான், அவருக்கு வந்து சின்ன பிள்ளை தினமால பேசிட்டு இருக்காரு, நீங்க பாட்டு பாடிட்டு இருக்காருங்க, சின்ன பிள்ளை மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்காரு, முதல்வர் அங்கிள் அங்கிள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்படி பண்ணிட்டு இருக்காரு. அந்த அது ரெண்டாவது அந்த வந்து அது என்ன சொல்றது, அது விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் மாதிரி ஒரு கூட்டம், எது பேசினாலும் அது விமர்சனம் பண்றாங்க அவங்க.
<laughs> ம்.
சோசியல் மீடியாவில் வேற மாதிரி பண்றாங்க. ஸோ திமுகவுக்கு ஒரு பெரிய சங்கடம் தான்.
ம்.
நீங்கள் ஒரு மெச்சூரிட்டியான ஆள்கிட்டனா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட புரிய வைக்க முடியும்.
ம், ம்.
எதுவுமே தற்குறிகள்கிட்ட என்ன புரிய வைப்பீங்க? நீங்கள் கோர்ட் அழகாக சொல்லிடுச்சு, தற்குறிகளுக்கு தலைவனும் தற்குறியா தெரியுதே அப்படின்னு சும்மா சமூக வலைதளங்களில் வந்த வார்த்தையை கிட்டத்தட்ட கோர்ட்டு மறைமுகமாக சொல்லிடுச்சு.
ம்ஹ்ம்.
என்ன நீங்கள் வந்து உண்மையிலேயே இந்த சம்பவத்தில் நீங்களாம் பார்த்தீங்களா? கோர்ட்டு கேட்குற கேள்வி அதுதான் பாருங்க. நீங்கள் இதெல்லாம் உணர்ந்து தான் இருக்கிறீங்களா தலைவரா, நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்களா நீங்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கு. இப்போ ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவையும் போட்டுருச்சு. நம்ம IG அஸ்ரா காரக் தலைமையில் ஒரு குழு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
Special team. அஸ்ரா கர்க் தலைமையில.
கண்டிப்பாக கடுமையான ஒரு நடவடிக்கை. என்ன காரணம்னா, ஒரு கட்சியான்னு கேட்குது. அது என்ன சொன்னாங்க, ரசிகர் மன்றத்தில் நீங்கள் மாறலை அப்படிங்கிறத விமர்சனம் பண்ணியிருக்கு கோர்ட்.
ம்.
அந்த வார்த்தையை அதுதான் நான்
இவ்வளோ காலம் இப்ப உங்களை போன்றவர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் வந்து பொது வெளியில வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப நீதியரசர் கேட்கிற அளவுக்கு போயிடுச்சு.
நீதியரசர்கள் சொல்லுங்க நல்லாவே தெரியும். இதுக்கு கோர்ட்டுக்கு போனால் மிகப்பெரிய கடுமையான கண்டனத்துக்கு வருவார் விஜய்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதை தான் திமுக எதிர்பார்த்துச்சு. நம்ம எது செஞ்சிருந்தாலும் அதை விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கோம். இவர் சொன்ன உடனே அண்ணாமலை வக்காலத்துக்கு வருவார், எடப்பாடி பழனிசாமி அவரும் வந்து வக்காலத்து பண்ணுவாருன்னு வச்சுங்களேன்.
<chuckles>
விட்டா டெல்லியிலேருந்து ஒரு 5-6 எம்பி வந்து இங்கே வந்து வக்காலத்து வாங்குவாங்க.
ஆமா. வாங்கினாங்களே ஏற்கனவே.
ஸோ இந்த ஒரு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. வேண்டாங்கிறதால திமுகவும் திமுக தலைமையும் தமிழக அரசும் கொஞ்சம் பொறுமையாகவே டீல் பண்ணாங்க. ஏன் நீங்கள் தெளிவாக என்ன பண்ணாங்க, பிரின்சிபல் செக்ரட்டரிஸ் லெவலில் இந்த ப்ரெஸ் மீட் வச்சு என்ன நடந்துச்சு, இந்த 41 பேர் பலியான சம்பவத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு அமுதா ஐஏஎஸ் தலைமையில் தெளிவாக பேசினாங்க, சொன்னாங்க. அதுக்கப்புறம் சம்பவத்து இடத்துல இருந்த சம்பவ இடம்னு சொன்னீங்கன்னா, அன்னைக்கு கரூரில் அன்னைக்கு பிரசன்ஸாக இருந்த செந்தில் பாலாஜி பேட்டி கொடுத்தார். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் என்ன நடந்துச்சு, என்னென்ன விஷயங்கள், ஏன் உடனடியாக நான் போனேன் அப்படிங்கிற விஷயத்துல எல்லாத்தையுமே அவரும் தெளிவாக சொல்லிட்டார். ஆனாலும் கூட ஒரு கூட்டம் சதின்னு எந்திரிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அது என்னத்தை பேசுது? அதனால தான் இன்னைக்கு கோர்ட் வந்து ஒரு ஹையரான ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணி இன்னைக்கு போட்டு கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்கு விஜயை. ஏன் வழக்கு பதிவு பண்ணல, ஏன் இந்த பஸ்ஸு என்ன நீங்கள் வந்து, ஆமாங்க நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ண பஸ்ஸை வந்து ஆயுத பூஜை விழா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன அது அது ஒரு போஸ்ட் போட்டு அதை பார்க்குறாங்க, ஒரு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதை தான் கோர்ட்டு தெளிவாகவே சில விஷயங்களை ரொம்ப ரொம்ப, அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்தியா லெவலில் இவ்வளோ ஒரு கடுமையான கண்டனத்துக்குரிய அரசியல் தலைவர் வேற யாரும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு,
மேன் மேட் டிசாஸ்டர் என்று குறிப்பிட்டிருக்கிறார் நீதியரசர்.
மனிதனுடைய தவறு இந்த இது விபத்துன்னு எப்படா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தையை சொல்றீங்க.
பேரழிவு.
என்ன காரணம்னா, புஸ்ஸி ஆனந்த் தரப்புல வந்து இது ஒரு ஆக்சிடென்ட், இதுக்காக ஏன் கேஸ் போட்டீங்கன்னு போறாங்க.
ம்.
இங்க ஆர்குமெண்ட்ல தான் அந்த கோவப்படுறாங்க. அவங்க கோவப்படுறதுக்கு காரணமே அதுதான்.
ஆமா சார். நான் கூட நான் ஆர்கனைஸ் பண்ணல.
சட்டங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு
வந்து மதியழகன் தான் பண்ணாரு. அவரு ஏற்கனவே இப்ப இருக்காரு. கைது பண்ணி உள்ள இருக்காரு.
அதோ அதுல ஒரு பல்ட்டியா பாருங்க. ஐயோ, புஸ்ஸி ஆனந்தெல்லாம் ஒரு பொதுச் செயலாளர், ஒரு தலைவனாங்க.
<laughs>
சம்பவம் நடக்கிறது தவறு, நீங்க வந்து இதுல வேற மாதிரி இந்த சதி கிதின்னு அதுக்கான விஷயங்கள் பேசுனா பரவாயில்ல.
ம்.
ஏன் மேல கேச போடுறீங்க, ஏங்க எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, அதுக்கு வேற ஒருத்தர் இருக்கிறாருங்கன்னு சொல்லி கையை காமிச்சிட்டு ஓடுவியா நீ?
ம். ம்.
நீ தலைவனா? நீ அடுத்த கட்டத்துல உன்னைய நம்பிட்டு என்னையா பண்ணுவாங்க அது?
<laughs> இப்போ இத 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 பார்க்கக்கூடிய அடுத்த மாவட்ட செயலாளர்லாம் என்ன எப்படி சார் நினைப்பாங்க?
நீ இப்படி ஓடி.
அய்யய்யோ!
ஆமாங்க, 100%.
என்ன இப்படியே போய் நீதிமன்றத்துல பல்டி அடிச்சுட்டாருன்ட்டு.
இப்ப பாருங்க, நாமக்கல் மாவட்ட செயலாளர் சதீஷ்குமாருக்கும் ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு.
மறுக்கப்பட்டிருக்கு. ஆமா.
ஒரே நாள்ல பாருங்க, கிட்டத்தட்ட 6-7 பேர் வீடு உள்ள போக போறாங்க. விஜய் மட்டும் தான் தனியா இருப்பார். இந்த ஒரு சூழ்நிலை தான் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான் ஹக்கீம். இதில் கோர்ட் வந்து ரொம்ப அருமையாக சில விஷயங்கள் பண்ணியிருக்கு. தமிழக அரசுக்குமே ஒரு கடும் கண்டனம்ங்கிறதான்னு வச்சுக்கோங்களேன். இதை ஏன் நடவடிக்கை எடுக்கல, ஏன் எஃப்ஐஆர் போடல, பஸ்ஸை ஏன் சீஸ் பண்ணல, நீங்கள் ஏன் நீங்கள் வந்து வேடிக்கை பார்க்குறீங்கிறத கேட்குது.
ம்ஹ்ம்.
பட் கோர்ட்டு கேட்குறது நியாயமானது தான் கூட. அரசியல் வந்து பெரிய சங்கடம் தமிழக அரசுக்கு. நீங்கள் எது பண்ணினாலும் விமர்சனம். நீங்கள் திமுக தனியாக நிற்கு.
சோ நீதியரசர் சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு கரத்தினுடைய வலு வந்துருது. சோ டைரக்ட்டா நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம். யாரும் கேட்க முடியாது.
இனிமே தாராளமாக இப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கோர்ட்டு சொல்லி நீங்கள் 2 வாரத்துக்கு தள்ளி போட்டிருக்குங்க இந்த சிபிஐ விஷயத்த.
உள்நோக்கம் கற்பிக்க முடியாது. ம்.
அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அவங்க பண்ணியே ஆகணும். ஒரு 15 நாள் தான் இருக்கு அவங்களுக்கு. அநேகமாக தீபாவளிக்கு அநேகமாக தலைவனுக்கெல்லாம் புஸ்ஸி ஆனந்து, நீ ஆதவ அர்ஜுனுக்கெல்லாம் தீபாவளி ஜெயிலில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நல்லா அவங்களுக்கெல்லாம் ஜெயிலில் தான் நடக்கும் இந்த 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 தீபாவளி அவங்களுக்கெல்லாம்.
ஓ! <laughs>
ஏன்னா தீபாவளி எல்லாம் ஜெயில் தான் தலைவனுக்கு.
ஓ! அப்ப ஜனநாயக ரீதியில திமுக அரசு ஆயுத பூஜை மட்டும் சரிப்பா பஸ்ஸுக்கு போட்டுக்கங்க.
விஜய் மட்டும் தனியாக இருப்பார்,
நல்ல சர்க்கரை பொங்கல், இனிப்பு பொங்கல் வச்சு நல்லா போட்டுக்கங்க உங்க வண்டிக்கு.
அவ்வளோதான். இல்லை விஜய் மட்டும் தனியாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா தீபாவளி வந்து தனியாக கொண்டாடுவார்.
தனியா கொண்டாட போறாரு. ஓ!
அவருக்கு வேற வழி இல்லை. ஏங்க இன்னொரு விஷயம் நல்லா பார்த்தீங்கன்னா, இவர் இப்போ கோர்ட் இப்போ கரூருக்கு வர்றதுல என்ன தடை?
ம்ஹ்ம்.
நம்ம பேசுவோம்.
ம்.
அது கரூருக்கு நீங்கள் வர்றதுக்கு என்ன தடை? நீங்கள் மட்டும் மாவட்ட நிர்வாகத்துக்கு வழக்கம் சொல்கிற மாதிரி நான் இல்லைங்க, எனக்கு என்னுடைய தொண்டர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க குடும்பத்துக்கு பார்க்கறதுக்கு நான் வந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்கு பர்மிஷன் கேட்கணும்னு இல்லை ஹக்கீம், இது தவறான ஒரு இது பரப்பி விடுறாங்க வர்றதுக்கு. நீங்க மட்டும் வந்துட்டு போகலாமே, இதில் என்ன இருக்குது? நீங்கள் எல்லாம் வந்துட்டு போனாங்களே. இப்போ திருமாவளவன் வந்தார், ஜி.கே. வாசன் முதற்கொண்டு வந்துட்டு போனாருங்க. இவங்கெல்லாம் பர்மிஷன் கேட்டு வந்து
கள்ளக்குறிச்சி கள்ள சாராய மரணத்திற்கு போனாரே சார்.
அதுதான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ வந்து போகிறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் அதை ஒரு காரணம் தேடிக்கிட்டு நான் உடனே வந்தேன்னா இங்கே இப்போ இது வந்துடும், பெரிய லெவலில் பாதிப்பு வந்துடும், அதெல்லாம் இந்த கதையெல்லாம் விடாதீங்க. இனிமேல்லாம் கோர்ட்டு இனிமேல் ஒவ்வொன்றையும் உங்களை மைனூட்டாக பார்க்குது. நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி வர்றதில் ஆரம்பித்து ஃப்ளைட் எத்தனை மணிக்கு வந்து இறங்குறதுலேருந்து முதற்கொண்டு கோர்ட்டு இனிமேல் மானிட்டர் பண்ணும். உங்கள் இஷ்டத்துக்கு 8:30 மணிக்கு 8:45க்கு நாமக்கலுக்கு வரேன்னு சொல்லிவிட்டு வீட்டிலேருந்து கிளம்புறத 8:30 கிளம்பிடலாம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் இனிமேல் பண்ண முடியாது. அடுத்த முறை கேன்சல் பண்ணிடும். நீங்கள் பரப்புரைங்கிறதே கேன்சல் பண்ணணும் நீங்கள் இஷ்டத்துக்கு பண்ணீங்கன்னா. அதே மாதிரி தொண்டர்கள் வந்தது போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கட்டுப்பாடு கோர்ட்டு காவல்துறையை கடுமையாக விமர்சனம் பண்ணோம். சம்மந்தப்பட்ட எஸ்பிக்கு மெமோ கொடுப்பாங்க. வேற வழியில் அவங்கவுங்க அவங்கள காப்பாற்றணுங்கிறப்போ அவங்க எல்லாமே அதிரடியாக இறங்கி வாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ!
இனிமேல் அரசியல் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்காக தான் எதிர்பார்த்துச்சு நான் சொன்னேன் ஆரம்பத்திலே, அதனால தான் சொன்னேன் திமுக இதைத்தான் எதிர்பார்த்தது.
நம்மளுக்கு ஒரு ஒரு உத்தரவு மேலேருந்து வந்தால் நல்லாயிருக்கும். பர்டிகுலராக கோர்ட்டு இந்த விஷயத்தில் கையில் எடுத்து சில டைரக்ஷன்ஸ் கொடுத்தா நம்மளுக்கு ஈஸின்னு நினச்சாங்க. இன்னைக்கு நடந்து போச்சு. இது கண்டிப்பாக விஜய்க்கு மிகப்பெரிய பின்னடைவு. என்ன, இனியும் அவர் திருந்தவில்லை என்றால் தவெகவை கலைச்சிட்டு அவர் போயிட வேண்டியதான்.
ம்.
எனக்கு என்னமோ இப்போ இருக்க சூழ்நிலையும் அவர் வந்து இந்த எலெக்ஷனில் நிற்பாரான்னு தெரியல.
அந்த விஷுவல் காட்சிலாம் பார்த்து நீதியரசர் பார்த்து குறிப்பிட்டது, தலைமை பண்பே இல்ல. இவர்லாம் தலைவரா? அப்படின்ற வார்த்தையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
லைட்டை போட்டுட்டு இப்படி கையை அப்படி வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு இது என்ன நீ என்ன அசிங்கமா இல்லை?
ம். என்ன ரசிக்கணும் எல்லாரும் பார்த்து.
அதான் நான் முதல்லயே சொல்லிட்டேன், தன்னை வந்து கடவுள் அவதாரமாக நினச்சிக்கிறார். சில பேர் சாமியார்கள் நினச்சிக்குவாங்கல்ல, அதே மாதிரி இவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, திடீர்னு தன்னை பெரிய அவதாரம், நம்ம இவ்வளோ பேர் ரசிக்கிறாங்க அப்படின்னு தன்னை நினச்சிக்கிட்டாரு.
<laughs>
இன்னைக்கு தலையில் ஒரு கொட்டு வச்சு, தம்பி நீயும் சாதாரண மனிதன் தான், என்ன உனக்கும் சட்ட திட்டங்கள் எல்லாமே ஒன்று தான், அதனால இனிமே நீ கொஞ்சம் அடக்கி வாசின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கு கோர்ட். ஆமாம்,
சரி, இப்ப முன்ஜாமீனும் இப்போ ரத்து செய்யப்பட்டிருக்கு. இப்ப அடுத்தபடியா அவர்கள் மீது என்ன நடவடிக்கைகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இலக்கியம் ஏற்கனவே ரெண்டு பேருமே தலைமறைவாக இருக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்டத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பாசிபிள் இருக்கு. என்ன ஆனால் ஆமாம்,
ஓ! புஸ்ஸி தரப்பும், நிர்மல் குமார் தரப்பும்.
கண்டிப்பாக நீங்கள் வீம்புக்கு பண்ணுறவங்க தானேங்க. அது ஆதவ அர்ஜுன் அப்படி தானே, இதெல்லாம் வீம்புக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறது, ஜனநாயகத்தை வந்து கேலி குத்தாக்குறது. இதெல்லாம் கண்டிப்பாக இதுக்கு மேலே பல மடங்கு உச்சநீதிமன்றம் தெளிவாக காவாய் ரெடியாக இருக்காரு. அவருக்கு வீடியோ இந்த வீடியோலாம் வந்துச்சுன்னா
<laughs> அவரு இன்னும் டென்ஷன் ஆயி பிரஷர் ஏறிடும்.
இமீடியட்டா விஜய் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவார்.
ஓ!
புஸ்ஸி ஆனந்தெல்லாம் விட்டுருவாரு. ஆமா, நீ ஒரு தலைவனுக்கு வந்து என்ன நீ இவ்வளோ அழகா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, நீ இவ்வளோ பெற்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை நீ தவறான வழிக்கு கொண்டு போறேன்னு நீங்க வந்து கண்டிப்பா உச்ச நீதிமன்றம் இன்னும் ஒரு படி மேலே போய் தான் அவங்களை கண்டனத்தை தெரிவிக்கும். அதனால மாற்றம் இல்லை.
ஓகே.
பட் அவங்களுக்கு ஒரு பாசிபிள் என்னன்னா உச்சநீதிமன்றம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த தவறை பண்ண மாட்டாரு புஸ்ஸி ஆனந்த்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, இப்படி ஒரு கடுமையான கண்டனத்தை இங்கேயே சொன்னதுக்கு அப்புறம் நீங்க அங்க போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. இன்னும் ஒரு படி மேலதான் போய் அவங்க கண்டனம் தெரிவிப்பாங்க.
ம்.
அதனால வேண்டாங்கிறதுனால அவங்க என்ன பண்ண போறாங்க, ஆட்டோமேட்டிக்கா கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆவாங்க, இல்லை கோர்ட்டுக்கு வந்து சரண்டர் ஆவாங்க. இதுதான் நடக்கும். புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் சரண்டர் ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க ரெண்டு பேரும்.
இதே பூவை ஜெகன்முதலியாரும் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் தான் முன்ஜாமீன் பெற்று வந்தார்.
இல்லை, அதுதான் நான் தான் சொன்னேனே, அது வந்து ஒரு கடத்தல் வழக்கு, கான்ஸ்பிரசி, டைரக்ட் இன்வால்மெண்ட் கிடையாது.
ம்.
அவருடைய தூண்டுதலின் பேரில் அப்படிங்கிறது தான் மேட்ரு. But இதுல எல்லாமே 40, அதாவது இது வந்து ஒரு சாதாரண ஒரு சம்பவம் நடந்தது, ஆக்சிடென்ட் ஆகல, 41 பேர் இறந்துட்டாங்க.
okay. ஓகே.
புரியுதுங்களா? அந்த இடத்துல இவங்க எல்லாமே இருந்திருக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒன்று யாருமே தவிர்க்க முடியாது. எல்லாமே இருந்திருக்கிறாங்க, தப்பிச்சு ஓடி இருக்கிறாங்க. ஏர்போர்ட்டில் முதற்கொண்டு அவங்க ஓடுறதுலேருந்து எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால நீங்கள் அட்டை எல்லாமே இவங்க அக்யூஸ்டு.
என்ன டைரக்ட் இன்வால்மெண்ட் உள்ள ஒரு அக்யூஸ்ட் இவங்க எல்லாமே. அதனால இவங்க என்ன சொல்லுவீங்க நீங்க? நான் இடத்துல இல்லை. இப்போ உண்மையிலேயே இந்த சம்பவம் விஜய் வர்றதுக்கு முன்னாடி, நாமக்கல் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, ஸ்டாம்பீட்ல செத்து போயிருந்தாங்க 41 பேர்னா விஜய் நீங்க பெருசாக கொண்டாட முடியாது.
ம், ம்.
அதே மாதிரி புஷியானந்தையும் கொண்டாட முடியாது, உண்மையா இல்லையா? பட் எல்லாமே இருந்திருக்கிறாங்க, இன் பிரசன்ஸ்ல இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ஓகே.
அதனால கண்டிப்பா மிகப்பெரிய அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடி தான். என்னை பொறுத்தவரை இந்த தேர்தல் 2026 தேர்தல் தவெக வந்து புறக்கணிக்கிறதுனால ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
ம்.
காரணம் என்ன, இவ்வளோ கடுமையான விமர்சனத்துக்கு அப்புறம் இவர் திருப்பி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த கட்ஸ் விஜய்க்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இன்ன வரைக்கும் கரூருக்கு வரலையே, இல்லாட்டி தலைவர்களை அடுத்த கட்ட தலைவர்கள் பக்கத்துல இருக்க மாவட்ட தலைவர்களை கூட அனுப்பலையே, எதுவுமே பண்ணல. இவர் தான் இருக்காரு, இந்த IRS ஒருத்தர் இருக்காரு, அதே மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி, அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பியாவது கரூர்ல எல்லாத்தையும் பார்க்க சொல்லியிருக்கலாமே.
ம். அருண். ம்.
சரி, மற்றவங்களாம் கேஸில் ஓடிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் மற்றவங்கள வர சொல்லியிருக்கலாம், வர சொல்லலை.
ம்.
தான் தான் வரணும்னு நினைக்கிறாரு. இப்போ நீங்கள் எப்போ வர போறீங்க? அடுத்தது தீபாவளி, தீபாவளி தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு அசிங்கம் என்ன.
ம், ம்.
அதனால எனக்கு தெரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய வாய்ப்பை வந்து இழந்து விட்டார் விஜய்.
ஓகே.
காரணம் என்னன்னா, தனக்கு அடுத்த கட்டத்தில் உள்ள நல்ல தலைவர்களை வைத்துக் கொள்ளாததுதான். அதே மாதிரி அடுத்தவங்க பேச்சை கேட்கணும், வைக்கும் பேப்பரை படிக்கணும். நம்ம பலமுறை சொல்லிட்டோம், பேப்பரை படிக்கணும், டிவியை பாருங்க, உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னே முதல்ல தெரிஞ்சுக்காம நீங்க இருந்தீங்கன்னா ஒரு நல்ல தலைவனாக இருக்க முடியாது. அதுதான் இன்னைக்கு கோர்ட்டு சொல்லியிருக்கு.
நிச்சயமா சார். இந்த கோர்ட்டினுடைய ஹியரிங் சம்பந்தமான பல லேட்டஸ்ட் அப்டேட்ஸ நீங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா குடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐக்கியம், வணக்கம்.